Welcome to Sri Palani Muruga real estate. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இடத்தினுடைய தார் ரோட்டின் முகப்பு இதுதான். இந்த இடமானது வடக்கு பார்த்த நிலமாக அமைஞ்சுள்ளது. இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேஷன் இருக்குன்னா, கரூர் மாவட்டம் ஈசநத்தம் அருகில் ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் தார் ரோட்டின் முகப்பில் வடக்கு பார்த்த நிலமாக உள்ளது. இந்த இடத்திற்குன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு பாதைகள். ஒன்று தார் ரோட்டின் முகப்பு, அதோட ரோடு ஃபேஸ், ரோடு ஃப்ரண்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 150 அடி. இந்த மண் பாதை இது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டு பாதை. இது வந்து ஒரு 500 அடி இந்த இடத்தோட முகப்பு. நல்ல செம்மண் நிலம். இந்த ஈசநத்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு குறைவான விலையில் வந்து நம்ம இந்த லேண்டை வந்து நம்ம உங்களுக்கு கொடுக்க போகிறோம். இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 37 சென்ட். ஒரு ஏக்கருக்கு 15 லட்சம் ரூபாய் நமக்கு இடத்து ஓனர் விலை சொல்லியிருக்காங்க. விலை கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல செம்மண் நிலமாக இருக்குது. நமக்கு ஈசநத்தத்துலேருந்து 2 கிலோமீட்டர் தான் பக்கத்தில் இருக்குது. நமக்கு கரூர்லேருந்து ஒரு தோராயமாக ஒரு 35 கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்குது. பக்கத்துலேயே ஊர் எல்லாமே இருக்குது, வீடு கொஞ்சம் இருக்குது. நல்ல விவசாயத்துக்கு நல்ல ஒரு நிலம், செம்மண் பூமி. ஒரு பக்கம் தார் ரோடு ஃப்ரண்டேஜ், அது வடக்கு பார்த்து இருக்குது. இன்னொரு பக்கம் பஞ்சாயத்து மண் தடம், அது கிழக்கு பார்த்து இருக்குது. நல்ல ஒரு செம்மண் நிலமாக அமைஞ்சிருக்கு. இடத்துக்கு பக்கத்துலன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவசாயம்லாம் ஒரு நல்ல முறையில் இருக்குது. நமக்கு இந்த இடம் எம்டி லேண்டாக தான் இருக்குது. நமக்கு போர் போட்டு நமக்கு சர்வீஸ் எது இழுக்கணும்னா பக்கத்துலேயே போஸ்ட் மரம் நமக்கு போய்கிட்டு இருக்குது. அதனால் அதை கொஞ்சம் ஈஸியாக வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். வாங்க நேராக பார்க்கலாம். நன்றி.